சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
mithuna rasi நேயர்களே, தற்போது உங்கள் ஜாதகத்தை சொல்கின்றேன். காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியான mithuna rasi. இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு தற்போது 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். மே மாதம் 1ஆம் நாள் ஒரு புதன்கிழமை அன்று 2024 உங்களுக்கு நல்லபடியாக குரு அமைகிறார். அதாவது எப்படின்னா, உங்கள் ராசிக்கு அவர் 7 கூடிய பாதகாதிபதி யமன், கருணை இல்லாத கர்ண கொடூரன். ஏன்னா உங்களுக்கு ஒரு கேந்திரத்துக்கு யோகாதிபதி அப்படின்னா புதன் உங்கள் லக்னாதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி அவரே தான். அப்போ உங்கள் ராசிக்கு லக்னத்துக்கும் புதனே அதிபதினா இவருக்கு 7வது வீடு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு அதிபதியான குரு உங்கள் வீட்டிற்கு 12ஆம் இடத்தில் 6 8 12 அந்தணன் தனித்து நின்றால் ஆண்டவனும் அவதிக்குள்ளாவார் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு. அது உங்களுக்கு பொருந்தாது. ஏன்னா உங்களுடைய mithuna ராசிக்கு முதல் தரமான யோகாதிபதி கிடையாது, பாதகாதிபதி. அப்போ பாதகத்தன்மையாக அவர் செய்தே ஆகணும். அதனால தன் வீட்டுக்கு மறைந்து யோகத்தை கொடுக்கிறார். இதுதான் ஒரு விதி. அது உங்கள் லக்னமாக இருந்தாலும் உங்கள் ராசியாக இருந்தாலும் நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். அதனால குருவை பொறுத்த வரைக்கும் அவர் பார்வை மட்டும்தான் அங்கே யோகமாக இருக்கும். குருவால் எந்த நன்மையும் இல்லை. அப்போ அந்த குரு 12ஆம் இடத்தில் மறைவது யோகமே. அங்கே மறைஞ்சு தன்னுடைய 5வது பார்வை எங்கே பார்க்குறாரு தெரியுங்களா? 4வது வீட்டை பார்க்குறார், உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறார். உங்கள் சுகஸ்தானத்தில் யார் இருக்கான்னா கேது இருக்கார். உங்களுடைய சுகஸ்தானம் ஆரோக்கியம், உங்கள் கல்வி ஸ்தானம், உங்கள் சந்தோஷம், பூர்வீக சொத்து, வண்டி வாகனம், நித்திரை சுகம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சந்தோஷம். நித்திரை சுகங்கிறது 12ஆம் இடம். ஆனால் இருந்தாலும் அந்த 12ஆம் இடத்துல இருந்து அந்த நித்திரை சுகத்தோடு சேர்த்து அந்த யோக சுகத்தையும் 4ஆம் இடத்தினுடைய அமைப்பையும் பலப்படுத்துறாரு. அங்கே பாம்பு ஏற்கனவே படுத்துக்கிட்டு இருக்கு, அது வந்து மோசமானது. அது கேது போர் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. கேது எப்பயுமே சுருக்கிடும், பெருக்காது. ராகு வந்து பிரம்மாண்டம். எது ஏன்னா ராகு வந்து வாய் திறந்துக்கிட்டே இருக்கும், எது வேணாலும் கொடுத்துரும். பணமா 1 கோடியா, 2 கோடியா, 3 கோடியா, 5 கோடியா, பொருளாதாரத்தை அள்ளி கிடாசிரும். கேது அப்படியே சுருக்கிடும். உனக்கு என்ன தேவைங்கிறது நான் தான் முடிவு பண்ணும். ஏன்னா கேது என்பது டஸ்டனி, ராகு என்பது டிசையர். எதில் வேணாலும் ஆசைப்படு, நான் தரேன் அப்படின்றார். அப்போ இந்த தன்மையை கேதுவும் மாற்றுவார். இந்த குருவோட பார்வையில் வரும்போது அவரே டிசைராக மாறுவார். உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் தரேன். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. அங்கே கேளா யோகம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் குரு பார்வை பதிக்கிறனால கேளா யோகம் வேலை செய்யுது, பொருளாதார வேலை செய்யுது. பொருளாதாரமே யாரு? குரு. ஒரு பொருளாதார நிபுணரே இன்னொரு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை பார்க்கும்போது பொருளாதாரம் அங்கே உருவாயிடுது. அப்போ கேதுனுடைய தன்மை மாறிடுது. உங்களுக்கு பூர்வீக சொத்தால லாபம், அதால தொழில், அதனால வருமானம், அதனால எக்ஸெட்ரா நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒன்று அமைப்பு. பூர்வீகத்தில் வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும் சில அமைப்புகளில். ஏன்னா அசம சனி ஏற்கனவே போயிருந்தது. இதில் நீங்கள் வந்து வீடு கட்ட விட்டுருக்காது, தொல்லைகளை கொடுத்துருக்கும். ஏதாவது ஒரு வீடு போடுவோம், ரூம் போடுவோம், ஏதாவது மெத்திலையாவது ஒரு ரூமை கட்டுவோம் பூர்வீகத்தில் நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க. எதையுமே செய்ய விட்டுருக்காது இந்த ஒரு 3-4 ஆண்டு காலமாக. ஏன்னா உங்களுக்கு அட்டமாதிபதி சனியே இருந்திருக்கார். ஏன்னா அவர் அட்டமாதிபதியாக இருந்திருக்காரு. உங்களுக்கு இப்போதைக்கு 9ல உட்காந்து யோகத்தை கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு சனி வந்து அட்டமாதிபதியாக இருந்து இந்த பலனை கொடுத்துட்டு இப்போ யோக பலனை கொடுக்குறார். அதாவது சனிக்கு ஒரு பாடலே உண்டு, கணமுள்ள நவமாறு லாபம் ஒன்று கதிர் மைந்தன் அதில் இருக்க விதியின் தீர்க்கம் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. கணமுள்ள நவம் ஆறு, அதாவது வந்து நவம் என்றால் 9, 6 அது எதிரிசானம், துர்சானம். அப்போ வந்து எண்ணற்ற யோகங்களை சொல்லக்கூடிய இடமும் அது எதிரிகளை வெற்றி கொண்ட இடமும் அதே தான் 6. அப்போ வந்து ருண ரோக வம்பு வழக்கு சத்ரு இந்த அமைப்பை வந்து பார்க்கக்கூடிய ஒரு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் முக்கியமான ஒரு இடம் 6. அப்போ இந்த 6 11 இதெல்லாம் லாபமானது. அதனால தான் சனி கனமுள்ள நவமாறு லாபம் 3 கதிர் மைந்தன் அதில் இருக்க விதியின் தீர்க்கம். அப்ப விதியினோட தீர்க்கத்தால உங்களுக்கு யோகத்தை கொடுக்குற அமைப்புல சனி வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்குது. ராஜயோகமே உங்களுக்கு யோக பலனை கொடுப்பார். அப்ப அந்த சனியுடைய பார்வை எல்லாமே சிறப்பாக செயல்படும். அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து எப்படின்னா இது வரைக்கும் எனக்கு நடக்கலை, இது வரைக்கும் எனக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னும் போது அவருடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். தன்னுடைய ஏழாவது பார்வை யாரு? சனி பார்க்குறார். அப்போ அந்த முயற்சியெல்லாம் வெற்றி பெறும். ஏற்கனவே குரு வந்து உங்களுக்கு 12ல இருந்தார் இல்லைங்களா? இப்போ இந்த குரு 12ல இருந்துகிட்டு இருக்கனால உங்களுக்கு பாதகாதிபதியும் தன் வீட்டுக்கு மறைஞ்சு யோகத்தை கொடுக்குற நிலைமைக்கு வந்துட்டார் குரு. ஏன்னா அவர் மறைஞ்சதால யோகம், அவர் ஜென்மத்தில் வந்தாலும் உங்களுக்கு யோகம் தான். அதனால இந்த ஆண்டு 2024 அவருடைய ஐந்தாவது பார்வை கேது பார்க்கும்போது விஷத்தினாலும் உங்களை பயமுறுத்துற மாதிரி அந்த எந்த அமைப்பும் இல்லை. உடல் சுத்தமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், தொல்லைகள் இல்லை. உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சந்தோஷமான கார் வாங்குறது, பைக்கு வாங்குறது, ஒரு இடம் கட்டுறது, ஒரு பூர்வீக சொத்துனால ஒரு லாபம் வர்றது, தாயினுடைய அன்பு கிடைக்கிறது, கல்வி சாணம் பலமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அந்த கல்வி உங்களுக்கு கிடைக்கும். கல்வியால் வளர்ச்சி பெறும். நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அதனால் எந்த ஒரு அமைப்பும் இல்லை. அவர் தன்னுடைய ஏழாவது பார்வையாக, அதாவது உங்கள் வீட்டுக்கு ஆறாவது வீட்டை பார்க்குறார். உங்கள் வீட்டுக்கு ஆறாவது வீட்டை பார்க்கும்போது அந்த வீடு ருண ரோக வம்பு வழக்கு சத்துரு. அப்போ இந்த எதிரியுடைய இடத்துல நீங்கள் ஜெயம் கொள்ளுவீங்க. அப்போ இந்த ஜெயம் ஜெயம் சொல்லக்கூடிய அந்த எதிரி ஸ்தானத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறார். அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ அந்த இடம் சிறப்பாக செயல்படுது. அதுவும் இல்லாமல் அந்த வீடு வந்து யாரோட வீடுனா செவ்வாய் வீடு. செவ்வாய் வந்து இயற்கையில மிதுன ராசிக்கு மோசமானவர். அவர் ஒரு யம. ஆறு வீட்டை பார்க்கறனால யோகமே வருது. சனி பார்க்கறது ஒரு யோகம். சனி தன்னுடைய 10வது பார்வையை பார்க்குறார் 9வது வீட்டுல இருந்து. அப்போ அது ஒரு யோகம், இது ஒரு யோகம். எண்ணற்ற யோகங்கள் பூரா நிறைவா இருக்கு. வீடு வாங்குது, இடம் வாங்குது, படிக்க வைக்கிறது, குடும்பத்தில் ஆரோக்கியமா இருக்குது, குழந்தை பிறக்கிறது, இந்த அமைப்பு பூரா எல்லாமே வளர்ச்சியை நோக்கி தான் நிற்கிறத தவிர இந்த அஸ்தமனம், இந்த மறைஞ்சிருக்கு, வாழ்க்கை இப்படி போயிருக்கு, பயப்படவே வேண்டாம். நல்லாவே இருக்கு. துணிஞ்சு நீங்க கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கடன் கொடுக்குற இடத்துல இருப்பீங்க. அதனால மிதுன ராசிக்கார அனைத்துமே யோகம். இந்த 2024 முதல் 25 வரைக்கும் இந்த குருவுடைய பயிற்சினால சிறப்பான ராஜயோகம் நல்லா இருக்குங்க. ஓம் நம சிவாய.